செஞ்சி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் மின்விளக்குகள் அமைக்க வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியல். அடிக்கடி விபத்துக்களால் உயிரிழப்பு ஏற்படுவதாகவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு.
Villupuram மாவட்டம் செஞ்சி அடுத்த ஆலம்பூண்டி ஊராட்சிக்கு உட்பட்ட ரெட்டிப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ரெட்டிப்பாளையம் பகுதியில் அதிவேகமாக வரும் வாகனங்களால் தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு பல உயிரிழப்புகள் ஏற்பட்டு வரும் நிலையில் விபத்துகளை தடுக்க தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் நெடுஞ்சாலையில் மின்விளக்குகளை அமைத்து விபத்துகளை இரவு நேரங்களில் தடுக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். நேற்று முன்தினம் கூட அப்பகுதியைச் சேர்ந்த ரித்விக் என்ற 19 வயது இளைஞர் சாலை விபத்தில் தலை நசுங்கி உயிரிழந்தார். அவரது புகைப்படம் உள்ள பேனரை கையில் பிடித்தவாறு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக சத்தியமங்கலம் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டு பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு உடனடியாக நெடுஞ்சாலைத்துறையிடம் அனுமதி பெற்று மின்விளக்குகள் அமைத்து தரப்படும் என உறுதியளித்ததன் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சுமார் ஒரு அரை மணி நேரமாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
என் பேர் பவானிங்க. நான் வந்து ரெட்டிப்பாளையம் கிராமத்தில் வசிக்கிறேங்க. எங்கள் ஊர் பஞ்சாயத்து வந்து ஆலமுஞ்சி பஞ்சாயத்து, செஞ்சி தாலுக்கா. எங்கள் கிராமத்தில் வந்து லைட்டு வசதி இல்லை. அதனால நாங்கள் போன வருஷம் ஆகஸ்ட் 15க்கு கிராம சபை கூட்டத்தில் ஒரு மனு கொடுத்துருந்தோம். எங்களுக்கு லைட்டு வேணும்னு மனு கொடுத்துருந்தோம். நாங்கள் இந்த ஒரு வருஷமாவே அவங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அதனால நாங்கள் மறுபடியும் கூட சொல்லியிருக்கிறோம், பஞ்சாயத்தில் அடிக்கடி சொல்லியிருக்கிறோம், லைட்டு போடுங்க லைட்டு போடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அவங்க இது வரையும் லைட்டு போடலை. இந்த தெரு நெடுக்க அந்த மாவேலி ஓட்டல இருந்து இந்த பால் பண்ண வரையும் லைட்டே கிடையாது. இதோட 2 ஆக்சிடென்ட், 3 ஆயிடுச்சு இந்த ஒரு வாரத்திலேயே. 3 ஆக்சிடென்ட் ஆகி 2 பேர் இறந்துட்டாங்க. அந்த 2 பேர் செத்துட்டாங்க. இப்ப நேத்து முந்தா நேத்து செத்தவர் வந்து 19 வயசு புள்ள. பாருங்க, அந்த புள்ளைய பாருங்க, இந்த புள்ளைய பாருங்க. இந்த புள்ள இறந்துடுச்சு. இந்த புள்ள இறந்த ரோட்ல கிடக்குது, எங்களுக்கு தெரியல. இந்த லைட்டு வெளிச்சம் இல்லாததுனால எங்களுக்கு தெரியல. இந்த லைட்டு இருந்திருந்தா இந்த புள்ள செத்து கிடந்தது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த புள்ள செத்து அரை மணி நேரம் ரோட்ல கிடக்குது, எங்களுக்கு தெரியல. இந்த ரோட்ல கிடக்கிற புள்ள லைட்டு வெளிச்சம் இருந்திருந்தா நாங்க தெரிஞ்சு கண்டுபிடிச்சி தூக்கி இருப்போம். எங்களுக்கு தெரியலங்க. வர வண்டி ஏத்திச்சுங்க. இது லைட்டு நாங்க வந்து அதிகாரிங்க கிட்ட இன்னைக்கு சாலை மறியல் பண்ணி அதிகாரிங்க கிட்ட நாங்க கேட்டோம், எங்களுக்கு லைட்டு கொடுங்க, லைட்டு போட்டு விடுங்க, பேரிகார்டு வைங்க, கேமரா வைங்க. அது எந்த வண்டி அடிச்சுச்சுன்னே தெரியல. கேமரா இல்லாததுனால அது வேற எந்த வண்டி அடிச்சுச்சுன்னே தெரியல. இதெல்லாம் நாங்க வேணும்னு கேட்டு இருக்கிறோம். இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதுவும் 3 லைட்டு தான் போடுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த மாவேலி ஹோட்டல்ல இருந்து இந்த பால் பண்ண வரையும் எங்களுக்கு இந்த லைட்டு வேணும்.
Villupuram மாவட்டம் செஞ்சி வட்டம், எங்கள் ஊராட்சி வந்து ஆலமுடி ஊராட்சியிலேருந்து பேசுகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஊருக்கு தேவையான அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. தெரு லைட் இல்லை, நம்ம ஸ்ட்ரீட்டில் ஹைவேல எந்த ஒரு லைட்டுமே இல்லை. கேட்டதுக்கு எத்தனையோ முறை பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஆனால் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டாங்க. இது பத்தாத்துக்கு இப்போ வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ ஸ்ட்ரைக் பண்ணி இவ்வளோ போராடி நாங்கள் பேசியும் ஒரு 3 லைட்டு தான் போடுவோன்றாங்க. கேட்டதுக்கு வேற பதில் இல்லாமல் லாஸ்ட்டாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க மண்ணு போயிட்டே இருக்காங்க. சாலை மறியல் எதுக்காக பண்ணோம்னா ஒரு உயிர் போயிருக்கு. இதே போல வருஷத்துக்கு 10 பேருக்கு 20 பேருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது. இதுல ஸ்பாட் அவுட் மட்டும் 5லேருந்து 10 பேருக்கு வருஷத்துக்கு ஆகுது. இதை தடுக்கணும்னா எங்க ஊருக்கு லைட்டு வரணும். இதை முன்னிறுத்தி தான் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணோம்.